கிருஷ்ணகிரியில் நடந்த ஒரு அரசு விழாவில் முதல்வர் கலந்துக்கிட்டார். அந்த விழாவில் அவர் குறிப்பிட்டு விஜய் தவெக அப்படின்னு சொல்லலை, ஆனால் சொன்னதெல்லாம் பார்த்தா அவங்கள தான் போவோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நம்மளே புரிஞ்சுக்கிற அளவுக்கான விஷயங்கள் தான் சொல்லியிருந்தார். திராவிட மாடல் ஆட்சியின் மீது அதை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீதும் மக்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, மதிப்பு வச்சிருக்காங்க, மரியாதை வச்சிருக்காங்கலாம் சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சினிமா படப்பிடிப்பின் போது ஆயிரக்கணக்கானவர்களை மைதானத்தில் எப்படி கூட்டமாக கூட்டுவாங்களோ அதே போல பணம் கொடுத்து கூட்டினாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உள்ளபடியே வந்து தவெகவில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாகவும் கடந்த காலத்தில் என்னென்ன பேசினாரோ அதையெல்லாம் எடுத்து போட்டு ட்விட்டரில் அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் மு க முத்து அவருடைய மறைவுக்கு முதல்வரை போய் பார்த்திருந்தார். ஏன் அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாமே, எதுக்கு முதல்வரை போய் பார்த்தீங்க? அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க, பையன் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, எல்லாம் போய் பார்க்கலாமே, ஏன் போய் முதல்வரை போய் பார்க்கணும், சம்மந்தமே இல்லாமங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ அது வந்து அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பம் போய் பார்த்தாங்கன்ற மாதிரி காரணம் சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு கடுமையாக விஜய் அவர்களை சீமான் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து தம்பியை தூக்கி கம்பியில் மாட்டக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நடிகர்கள் ரஜினிகாந்த் வந்தாலும் சரி, அஜித், நயன்தாரா இப்படி யார் வந்தாலும் கூட்டம் விஜய்க்கு வர கூட்டத்தை விட அதிகமாகவே கூடுவாங்கன்ற மாதிரி எல்லாம் ரொம்ப எவ்வளவு அவங்கள வந்து டிஸ்கிரிமினேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக சின்ன பசங்களை வச்சு பேச பேசுறது அது யாரும் கட்சியிலிருந்து யாரும் சொல்ல போறதில்லை. ஆனால் இவங்க தாமாக முன் வந்து பேசுவது என்பது அதுவும் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது.
அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா போட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா.
ஸோ வந்து இந்த மாதிரியான பேச்சுகளும் தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் மற்றும் விஜய் பற்றிய செய்திகள் ரொம்ப பரபரப்பாகவே இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்த செய்தித்தாளை எடுத்து பார்த்தீங்கன்னா விஜயை பற்றி பேசாத எந்த தலைவருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பல்வேறு செய்திகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அது ஏன் அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ வந்து பேசு பொருளாக மாறி இருக்குங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு விஜய் அவர்களுடைய அந்த பேரணி பிரச்சாரமே வந்து அதில் பதிலாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக திமுகவை வந்து கடுமையாக விமர்சனமும் அதே போல் பல்வேறு கேள்விகளும் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போட்டு இதெல்லாம் நீங்கள் ஏன் செய்யலை அப்படிங்கிற கேள்வியையும் கேட்டிருக்காரு. அதற்கு ஏதாவது பதில் கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் கிடைக்கல. ஆனால் முதல்வர் சில விஷயங்களை சொல்லியிருக்கார். கிருஷ்ணகிரியில் நடந்த ஒரு அரசு விழாவில் முதல்வர் கலந்துக்கிட்டார் நேற்று. அந்த விழாவில் அவர் குறிப்பிட்டு விஜய் தவெக அப்படின்னு சொல்லலை, ஆனால் சொன்னதெல்லாம் பார்த்தா அவங்கள தான் போவோமோ அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நம்மளே புரிஞ்சுக்கிற அளவுக்கான விஷயங்கள் தான் சொல்லியிருந்தார். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடல் ஆட்சியின் மீது அதை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீதும் மக்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, மதிப்பு வச்சிருக்காங்க, மரியாதை வச்சிருக்காங்கலாம் சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உண்மையில பொத்தாம் பொதுவாக சொன்னாருன்னு கேட்டால் இல்லை, பட்டியலிட்டு தான் சொன்னார் அவர். பழைய ஓய்வூதிய திட்டம், அதே மாதிரி பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னது, டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னதுன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருக்காரு. தொகுப்பு ஊதிய வேலை செய்யக்கூடிய அந்த நர்ஸுங்களை வந்து நீங்கள் பணி ஊதியம் கொடுக்கறது, அதாவது நிரந்தர பணியாளர்களாக ஆக்குறது, ஆல்ரெடி போராடிட்டு இருக்கவங்களுக்கும் நிரந்தர பணி கொடுக்குறதுன்னு சொல்லி பெரிய லிஸ்ட்டே போட்டிருந்தார். அதுக்கெல்லாம் எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. ஆனால் அடுத்தவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் மட்டுமல்லாமல் சொல்லாத வாக்குறுதி செஞ்சிட்டோன்ற மாதிரி வழக்கமான டைலாக் தான் பேசியிருக்கிறார். ஸோ இதனால என்ன அப்படி இது ஏதாவது பதில் இருக்கா, இதில் வந்து அவங்க கேட்ட கேள்விகளுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் இதை தாண்டி சில விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பொது வெளியில். என்ன அப்படின்னா, சப்ஜெக்டே விட்டாச்சு. ஆக்சுவலாக அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, பாஜகவோட வழக்கம் போல விஜய் அவர்கள் வழக்கம் போல வழக்கமான பாணியில் பயன்படுத்தக்கூடிய பாஜ பாஜக பாய்சன் திமுகன்ற மாதிரி பேசினார். அந்த சப்ஜெக்டுக்குள்ளெல்லாம் போகாமல் விஜயை விமர்சனத்திற்கு உட்படுத்தி இருக்கிறாங்க திமுகவினுடைய அமைச்சர்கள். இதுவரையிலுமே மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு வெளிப்படையாக யாருமே வந்து இந்த மாதிரி பேசலை. ஆனால் இந்த பேரணிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எத்தனை அமைச்சர் நம்ம எடுத்தாலே அதே வந்துடுது. ரெண்டு அமைச்சர் கீதா ஜீவன், பன்னீர்செல்வம், அமைச்சர் அன்பில் மகேஷ், அதே போல் வந்து மா சுப்பிரமணியன், ஆவடி நாசர், ரகுபதி, அனிதா கிருஷ்ணன், ஒரு பெரிய லிஸ்ட்டே, ஒரு ஏழு எட்டு அமைச்சர்கள் விஜயை பற்றி ஓப்பனாகவே பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அதில் வந்து மா சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்னென்ன திட்டங்களை செய்கிறோங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும், ஆனால் அவர் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அரசின் நலத்திட்டங்களை படித்தாதானே உங்களுக்கு தெரியும், படிக்காமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசிட்டீங்கன்ற மாதிரி பேசினார். அன்பில் மகேஷ் கொஞ்சம் கூடுதலாக போயிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்களுடைய பொது சொத்துக்களை வந்து நீங்கள் வந்து விழாவுக்கு வாங்க, அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு வாங்க, சந்தோஷமாக பாருங்கள், ரசிச்சுட்டு போங்க. அதாவது இது ஒரு அரசியல் மீட்டிங்கே இல்லை, அரசியல் பேரணியே இல்லை, இது ஏதோ ஒரு நடிகர் வந்து ஒரு மக்களை பார்க்குறாருங்கிற மாதிரி அந்த டோனில் கொண்டு போயிட்டு நீங்கள் நல்லபடியாக பார்த்துட்டு போங்க, மக்கள் சொத்தை வந்து நீங்கள் வந்து வீணாக்காதீங்கன்ற மாதிரி சொன்னார். அதுதான் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது, வீணாக்கிறது வந்து ரொம்ப நமக்கு வேதனையாக இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னார். இப்படி சொல்லக்கூடியவர் எந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி வேதனையாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த பிரச்சனையில் திமுகவினுடைய அனுதாபி இந்த மாதிரி தப்பை செஞ்சார், அப்போ அவர் வேதனையாக இருக்கான்னு கேட்டால் அப்பா அதை பற்றி எந்த ஒரு வாயுமே திறக்கல. தூய்மை பணியாளரும் இன்னைக்கு ஏழாவது நாளோ எட்டாவது நாளோ இன்னமும் வந்து உண்ணாவிரத போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஏதாவது வேதனையாக இருக்கான்னு கேட்டால் அதை பற்றி வேதனையெல்லாம் இல்லை. இப்போ முக்கியமான பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு எதையெல்லாம் சொன்னால் இந்த பேரணியை வந்து அப்படியே டம்ப் பண்ணலாம், அதை வந்து புறக்கணிச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போகலாங்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை தான் தொடர்ச்சியாக எடுத்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கடலூரில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சினிமா படப்பிடிப்பின் போது அந்த சினிமா ஷூட்டிங்கின் போது ஆயிரக்கணக்கானவர்களை மைதானத்தில் எப்படி கூட்டமாக கூட்டுவாங்களோ அதே போல் பணம் கொடுத்து கூட்டினாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உள்ளபடியே வந்து தாவேக்காவில் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாகவும் கடந்த காலத்தில் என்னென்ன பேசினாரோ அதையெல்லாம் எடுத்து போட்டு ட்விட்டரில் அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. அதே போல் அனிதா ராதாகிருஷ்ணன், அதே ரகுபதி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தவெக தலைவர் விஜய் நடித்து சம்பாதித்த பணத்தில் தமிழகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்தில் மக்கள் பணி செய்தது உண்டாங்கிற மாதிரி கேள்வியை கேட்டிருந்தார் அனிதா ராதாகிருஷ்ணன். அதே கூடுதலாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இளைஞர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள் என யாருக்காவது எந்த உதவியாவது அவர் செய்துள்ளாரா அப்படிங்கிற மாதிரி, என்ன அப்படி மக்கள் சேவை செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்வியை ஆல்ரெடி நம்ம வந்து தாவேக்காவுடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட இந்த அரங்கில் நம்ம வச்சிருந்தோம். அந்த டைமில் அவர் என்ன சொன்னாங்கன்னா, முப்பத்தி ரெண்டு வருஷமாக நாங்கள் மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் மக்கள் பணி தொடர்ச்சியாக செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை அவங்க வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த பதிலெல்லாம் அவங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இந்த செய்திகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். சரி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் தாக்குறாங்கன்னா ஆளும் கட்சி இவங்க தாக்குறாங்க, ஓகே. சீமான் அவர்கள் மூ க முத்து அவருடைய மறைவுக்கு முதல்வரை போய் பார்த்துருந்தார். ஏன் அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாமே, எதுக்கு முதல்வரை போய் பார்த்தீங்க? அவங்க வீட்டில் அவங்க வீட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க, பையன் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, எல்லாம் போய் பார்க்கலாமே, ஏன் போய் முதல்வரை போய் பார்க்கணும், சம்மந்தமே இல்லாமங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ அது வந்து அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பம் போய் பார்த்தாங்கன்ற மாதிரி காரணம் சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு கடுமையாக விஜய் அவர்களை சீமான் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தால் இன்றைக்கி வந்து தம்பியை தூக்கி கம்பியில் மாட்டக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி நேற்று நடந்த கூட்டத்தில் கூட நடிகர்கள் ரஜினிகாந்த் வந்தாலும் சரி, அஜித், நயன்தாரா இப்படி யார் வந்தாலும் கூட்டம் விஜய்க்கு வர கூட்டத்தை விட அதிகமாகவே கூடுவாங்கன்ற மாதிரியெல்லாம் ரொம்ப எவ்வளவு எவ்வளவு அவங்கள வந்து டிஸ்கிரிமினேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு சீமான் அவர்கள். குறிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆரம்பத்தில் எதிர்த்துட்டு இருந்த அண்ணன் இன்னைக்கு வந்து எதிர்க்க ஆரம்பிச்சதை தொடங்கி நாங்கள் வந்து படைக்கலனோட வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு விஜய் அவர்கள். உன்னை யார் அப்படிலாம் கொடுக்க சொன்ன, ஆரம்பத்தில் மரியாதையாக பேசினவர் இன்னைக்கு வந்து நீ வா போ வாடா போடாங்கிற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு மாறிடுச்சு. சரி, இதை பற்றியெல்லாம் இந்த துறை சார்ந்த அரசியல் விமர்சகர்கள் நம்ம கேட்கும்போது அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய இருப்புக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக உருவாகி இருக்கிறார் விஜய். அதனால தான் இன்னைக்கு சீமான் அவர்கள் கடுமையாக விஜயை தாக்கக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒருமையில். குறிப்பாக இந்த அணில்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இன்னைக்கு நேற்று பேசின அந்த விஷயங்களா இருக்கட்டும், உன்னை யார் கூப்பிட்டா உன்னை யார் எதிர்பார்த்தாங்கிற மாதிரி உன்னை, அதாவது நான் நல்லபடியாக போயிட்டு இருந்தேன், ஏன் ஏன் என்னுடைய பிஸ்னஸில் ஏன் கை வைக்கிறேங்கிற ஒரு சண்டை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சண்டையாக இப்போ வந்து தொடர்ச்சியாக மாறிக்கிட்டு இருக்கு. கூடுதலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் இப்போ வரைக்குமே சீமான் அவர்களுடைய விமர்சனத்துக்கு, சீமான் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு அல்லது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே பதில் கொடுக்கவே இல்லை. அதை ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் சீமான் அவர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சில விமர்சகர்கள் பத்திரிகையில் குறிப்பிட்டிருந்ததை நான் இங்கே குறிப்பிடுறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிஎம்கே விசஸ் டிவிகே இப்படிங்கிற கேமை ஸ்ட்ரக்சரை தான் வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தா திமுகவும் விஜயும். ஆனால் அந்த சீனில் இருந்து திமுகவை எதிர்ப்பதற்கு பதிலாக அந்த இடத்துல தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவை சீமானுக்கு உருவாகியிருக்கு. அப்படி முன்னிலைப்படுத்தினா அவரும் தொடர்ச்சியாக லைம் லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனால் அந்த பால் இப்போ பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் ரொம்ப தெளிவாகவே பண்ணலாங்கிற மாதிரி ஒரு வியூகத்தை வகுத்து தான் இப்போ வரைக்குமே விஜய் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. விஜய் பதில் சொல்கிறாரோ சொல்லலையோ, ஆனால் எல்லா மேடையிலும் விஜய் அடிக்கக்கூடிய தேவை உருவானதுக்கான காரணம் அதுதான் அப்படிங்கிற மாதிரி பல முனைகளிலிருந்தும் பல வியூகங்கள் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் திமுக பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து சீமான் பேசுகிறாரு. அதிமுக இது வந்து பெருசாக அலட்டிக்கல, ஏன்னா அவங்களுக்கே பல பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால. அதே போல் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ச்சி சொல்லிட்டு இருக்காரு, கூட்டணி அமைப்பதை பற்றி நாங்கள் பின்னாடி தான் முடிவு எடுப்போன்ற மாதிரி. அதாவது தவெக தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி போவீங்களா போக மாட்டீங்களான்னு அவர் எப்பப்பெல்லாம் வராரோ எல்லாரும் மீடியாவில் கேள்வி கேட்குறாங்க, அப்போல்லாம் ஒரே பதிலை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. தினகரனும் அதே மாதிரியான பதில் தான் சொல்றாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், அதே போல் சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி அமையுங்கிற மாதிரி ஒரு கருத்துல தான் அவங்களும் இருக்காங்க. அந்த கூட்டணி நீங்கள் போவீங்களாங்கிற கேள்விக்கு தெளிவான பதில் யாருமே இது வரைக்குமே சொல்லலை. எல்லாருடைய பார்வையும் இன்னைக்கு விஜய் பக்கம் திரும்பி இருப்பதற்கான காரணம் அவருக்காக திரண்ட அந்த மாசான க்ரௌடு. ஸோ இந்த மாசான க்ரௌடை வச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த க்ரௌடை சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியே. ஏன்னா நேற்று நம்ம செய்தி தொடர்பாளர் ரமேஷ்கிட்ட பேட்டி எடுக்கும்போது இந்த கேள்வி நம்ம கேட்டோம். அதுக்கு சில காரணங்கள் சொன்னாங்க. பட் நடைமுறையில் இருக்கக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இன்னைக்கு நேஷ்னல் மீடியா அளவுக்கு ஒரு சில செய்திகள் போயிருக்குங்கிறத நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அதில் குறிப்பாக இந்த செய்தியை ஸோ இந்த வீடியோவில் வரக்கூடிய பார்த்துக்கலாம், என்டிடிவியில் எடுக்கக்கூடிய இந்த வீ ஸ்பாட் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தவெகவை சார்ந்த இந்த சின்ன பசங்க வந்து ஆடிட்டு இருக்கக்கூடியது. ஏன்னா ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான் இது. ஒரு மீடியாவில் ஒரு விஷயத்தை கவர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தகவல் சொல்லலாம், இல்லை கூடுதலாக நீங்கள் வந்து உதவி செய்யலாம், இல்லையா உனக்கு ஒன்றுமே தெரியலனா நம்ம பாட்டு நம்ம வேலையை வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். தேவையில்லாமல் உள்ளே போய் ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்லியான வேலைகளை செய்வதன் மூலமாக ஒரு கட்சியவே இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உட்படுத்தக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாது, இதை தாண்டியும் சில விஷயங்கள் இருக்குது. நம்ம நேற்று வந்து ரமேஷ் கிட்ட கேட்கும்போது அப்படிலாம் யாரும் இல்லையே, மரத்துலலாம் யாரும் ஏறலையேன்னு சொல்லிட்டு இருந்தார். பட் ஆனால் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் நிறையவே வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல இந்த புகைப்படம் பார்க்கலாம். இப்போ எதுக்கு இதை நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக விஜய் வைக்கக்கூடிய அரசியலை பற்றி யாருமே பேசலை. அவர் ஆல்ரெடி கொள்கையை பற்றி சொல்லிட்டார். அதாவது மதசார்பற்ற சமூக நீதி அரசியல்ன்ற மாதிரி ஒரு சொல்லிட்ட உள்ளடக்கிய சமூக நீதி அரசியல்னு சொல்லி ஒரு கொள்கையை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மிகப்பெரிய அளவில் விமர்சன விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படலை. அதை பற்றியான விவாதங்கள் எதுவுமே நடக்கலை. இந்த மாதிரி மரத்தில் ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி பத்திரிகையாளர் முன்னாடி ஆடிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதையெல்லாம் சொன்னால் இந்த கட்சி எல்லாமே வந்து புறக்கணிப்பாங்களோ, ஏதோ சின்ன பசங்க வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி அதை அவாய்ட் பண்ணுவாங்களோ, அந்த மாதிரியான மிகப்பெரிய பிரச்சாரம் கட்டமைக்கப்படுகிறதுங்கிற விஷயம் விஜய்க்கு தெரியுதா தெரியலையாங்கிறது கே மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக சின்ன பசங்களை வச்சு பேச பேசுறது அது யாரும் கட்சியிலிருந்து யாரும் சொல்ல போறதில்லை. ஆனால் இவங்க தாமாக முன் வந்து பேசுவது என்பது அதுவும் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது.
தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூட பேசுறா, நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க காசு கொடுக்காம? போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்க நிக்கிறோம்ல.
ஸோ வந்து இந்த மாதிரியான பேச்சுகளும் தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். நீங்கள் கூட்டத்தை வச்சிருக்கலாம், மிகப்பெரிய அளவில் மக்கள் சக்தி இருக்குது, அதெல்லாம் மறு மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் காரணத்தை முன்வைக்கிறீங்க, அரசியல் முன்ன முன்னேற்றத்தை முன்வைக்கிறீங்க, மக்களுக்கான அரசியலாக கொண்டு வர போகிறோம்னு சொல்லி நிறைய காரணங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் நீங்கள் செயல்பாட்டில் கொண்டு வரும்போது நல்ல விஷயமா வரவேற்கிறாங்க, இல்லை யாருமே இதை எதிர்க்கல. ஆனால் இது மிகப்பெரிய அளவில் எங்கே பேசு பொருளாக மாறும்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்றைக்கி நேஷனல் மீடியா அளவுக்கு நம்மளை கலாய்க்கக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கித் குமார் ஒரு இன்ஃப்ளூயன்சர், அவர் வந்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணி போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த வீடியோ அந்த பத்திரிகையாளர் ஆன வீடியோ போட்டிருந்தாரு. போட்டுட்டு அது கேப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, field reporting reporting is not easy அப்படின்னு சொல்லி. ஸோ கலாய்க்கக்கூடிய விதமாக இன்றைக்கி வந்து இந்த பிரச்சனை வந்து மாறி இருக்கு. இது இந்த விஷயத்தை தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய, தொண்டர்களை ஒரு ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. தொண்டர்கள் ரொம்ப கட்டுக்கடங்காத அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. நேற்று நடந்த அந்த அரியலூர் திருச்சி நிகழ்ச்சியில் கூட அந்த வந்துட்டு போன அந்த அந்த அஞ்சு மணி நேரத்தில் பல தொழிலாளர்கள், இந்த டெய்லி வேஜஸ் இருக்காங்க இல்லையா, தினக்கூலிகள் வந்து அவங்க ரோட்டில் கடை போடுறவங்க, அந்த மாதிரி பலர் பாதிக்கப்பட்டிருப்பதாகலாம் தொடர் செய்திகள் வருது. இதில் குறிப்பாக ஒரு பள்ளி மேலே இருக்கக்கூடிய அந்த ஷீட்டில் ஏறின்னு அந்த அதை டேமேஜ் பண்ணியிருக்கிறதா அன்பில் மகேஷ் குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் ஒரு வயசானவர் வந்து ஒரு கடை நடத்தியிருக்காரு, அது மரக்கடையை சம்திங் அதை நடத்தியிருக்காரு, அதையும் டேமேஜ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டு நேற்று விஜய் அவர்களே மரத்து மேலே இங்கே ஏறி நின்று அதை இறங்குன்னு சொல்லி அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. இதையெல்லாம் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான செய்திகள் மட்டும்தான் வரும். விஜய் வைக்கக்கூடிய அரசியலோ விஜய் பற்றியான முக்கியம் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வெளியே வராது. ஸோ வராத அளவுக்கான இங்கே வேலைகளும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் இங்கே கூடுதலாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்படி பலதரப்பட்ட பக்க பக்கத்துல இருந்து விஜய் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரம் ஒரு பக்கம் கட்டமைக்கப்பட்டு இருக்கு. அதே போல அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற போர்வையில, பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில விஜய்க்கு எதிராக பல்வேறு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சீமான் அவர்கள் நேற்று சொன்னதுல குறிப்பாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓப்பனாகவே அவர் வந்து சொல்லிட்டார், உச்ச வருமானத்தை விட்டுட்டு வந்தியா உன்னை, அதை உச்ச வருமானத்தை விட்டுட்டு வந்தோன்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அது வந்து கேட்குறாரு, உச்ச வருமானத்தை விட்டுட்டு வந்தியா உன்னை எவன் வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒருமையில பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் இன்னைக்கு அரசியல் நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. இதற்கேற்ப கட்சியையும் தன்னையும் தவ தகவ வைக்க வேண்டிய தேவை தாவே தமிழக வெற்றி கழகத்தும் விஜய் அவர்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறதும் இந்த வீடியோல கூடுதலாக நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். தொடர்ச்சியாக பல்வேறு பக்கங்களிலும் எதிர்ப்புகள் வருது. இதையெல்லாம் கையாள வேண்டிய முறையில கையாளணும். அதே போல கட்சியை கட்டுப்படுத்த வேண்டிய முறையில கட்சியிலுடைய இளைஞர்களையும் அந்த சின்ன பசங்களையும் கட்டுப்படுத்த வேண்டிய தேவை கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியாக பலரும் வந்து முன்வச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விஜய் அவர்கள் எப்படி செய்கிறாரு, அடுத்தடுத்த அமர்வுகளில் அடுத்தடுத்த பேரணியில் என்ன மாதிரியான க கட்டுப்பாடோடு நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.